அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பிரதீப்பின் பதிவுகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. Coffee பல பேருக்கு ரொம்ப ஃபேவரட் ட்ரிங்க். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டீ தான் வந்து ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு பானம் அப்படின்னு சொன்னா கூட, Coffee அப்படிங்கிறது வேர்ல்டு லெவல்ல பல பேருடைய லவபிள் ட்ரிங்கா இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பா மேற்கத்திய நாடுகள், அதாவது அமெரிக்கா மற்றும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல Coffee அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அடிக்ஷன் சொல்லலாம். டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே அந்த Coffee குடிக்கல அப்படின்னு சொன்னா, அந்த மார்னிங் காஃபியை ஸ்கிப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லா அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு காஃபியை விரும்புறவங்கன்னு இல்லாம காஃபிக்கு அடிக்ட் ஆனவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. இந்த காஃபியை பத்தின சில இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹிஸ்டரியை தான் நாம வந்து இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த Coffee அப்படிங்கிற ட்ரிங்க் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது தேடும்போது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்குங்க. இந்த கதை வந்து ஒரு ஆதாரபூர்வமான கதை இல்லை அப்படின்னாலும் காஃபியுடைய தோற்றுவாய் அப்படிங்கிறது எல்லா நாடுகள்லையும் உலகம் முழுக்க இந்த கதை தான் சொல்லப்படுது. எத்தியோப்பியாவை சேர்ந்த ஒரு ஆடு மேய்க்கிறவர் தன்னுடைய ஆடுகளை ஒரு மலைக்காட்டுல மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த மலைக்காட்டுல ஒரு குறிப்பிட்ட செடிகள்ல இருக்கிற பழங்களை சாப்பிட்ட ஆடுகள் ரொம்ப பிரிஸ்கா, ரொம்ப ஆக்டிவா துள்ளி குதிச்சு விளையாடுறத இந்த ஆடு மேய்க்கிறவர் நோட்டீஸ் பண்றாரு. அந்த ஆடுகளுக்கு அவர் ஜம்பிங் கோட்ஸ் அப்படின்னு பேர் வச்சதா கூட வரலாற்றுல சொல்லப்பட்டிருக்கு. இது இந்த ஆடுகள் சாப்பிட்ட அந்த குறிப்பிட்ட செடியுடைய பழங்களை எடுத்துக்கிட்டு இவரு தன்னுடைய ஊர்ல இருக்கக்கூடிய மத வழிபாட்டுத்தலமான மொனாஸ்ட்ரி, அந்த மத வழிபாட்டு தலங்களுக்கு கொண்டு போய் அங்க இருக்கிற இஸ்லாமிய குருமார்கள், சூஃபிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய குருமார்கள்ட்ட இந்த பழத்தை அவர் கொடுக்குறாரு. அந்த பழங்கள் என்ன ஏதுன்னு பார்த்து அந்த பழங்களை வந்து ஆராய்ச்சி பண்றதுக்காக நெருப்புல போடும்போது அந்த பழங்கள் எரியும் போது ஒரு நல்ல ஒரு அரோமா, ஒரு நல்ல ஒரு வாசனை வர்றதை இந்த மத குருமார்கள் கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்த அந்த ஃப்ரூட்ஸ்ல இருந்து, அந்த பழங்கள்ல இருந்து அந்த Coffee பீன்ஸ் அவங்க எடுத்து அதை ஒரு பானமா தயார் பண்ணி அந்த Coffee பீன்ஸ் மூலமா ஒரு பானத்தை ரெடி பண்ணி அவங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க. அந்த பானம் ரொம்ப ஆச்சரியமா அவங்களுக்கு வந்து ஒரு புதுவிதமான புத்துணர்ச்சியும் ஒரு நல்ல பிரிஸ்கான எனர்ஜியும் கொடுத்தது. குறிப்பா அவங்க மத வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் ஒரு ஃபீலிங்கை கொடுத்துச்சு அப்படின்னு அந்த குருமார்கள் ஃபீல் பண்ணாங்க.
இப்படி அந்த மத குருமார்களால இந்த Coffee அப்படிங்கிற அந்த ட்ரிங்க் பரவ ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிக்கிற இந்த ட்ரிங்க் அரேபியாவுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 16ஆம் நூற்றாண்டுல உள்ள வருது. முதல்ல ஏமன் அப்படிங்கிற எமினி டிஸ்ட்ரிக்ட்ல, அரேபியாவின் ஏமனி டிஸ்ட்ரிக்ட்ல இந்த Coffee, அந்த Coffee வளரக்கூடிய செடிகள் பயிரிடப்படுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பெர்ஷியா முதலான அரபு நாடுகள்ல இந்த Coffee வந்து பரவ ஆரம்பிக்குது. நாளாக நாளாக இந்த Coffee அப்படிங்கிறது மக்களுடைய ஒரு ரொம்ப மக்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பானமா வர ஆரம்பிக்குது. அந்த காஃபியை பருகிறதுக்கு அப்படின்னு coffee houses, coffee shops, coffee bars நிறைய வந்து அந்த ஊர் முழுக்க துவங்கப்படுது. இந்த Coffee அவங்க அந்த மக்களுடைய ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இந்த Coffee குடிக்கும் போது அந்த காஃபியை குடிச்சுக்கிட்டே நாட்டு நடப்புகளை பேசுறதுக்கு அப்படிங்கிறது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு அந்த ஊர்ல. அது மட்டும் இல்லாம இந்த Coffee ஹவுசஸ்க்கு ஒரு பேரே வச்சுட்டாங்க, ஸ்கூல்ஸ் ஆஃப் the wise, அதாவது புத்திசாலிகளின் பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த Coffee ஹவுஸ் வந்து அவ்வளவு தூரம் அந்த நாடுகள்ல பாப்புலர் ஆயிடுச்சு. இப்படி அரேபியா முழுக்க ரொம்ப பாப்புலரான இந்த Coffee மெல்ல மெல்ல ஐரோப்பிய கண்டத்துக்குள்ளேயும் நுழைய ஆரம்பிச்சு. 17ஆம் நூற்றாண்டுல இந்த ஐரோப்பிய கண்டத்துக்குள்ள நுழைய ஆரம்பிச்ச Coffee அரேபியாவுல இருந்த அளவுக்கு இங்க வந்து ரொம்ப சீக்கிரமே பாப்புலர் ஆக முடியல. என்னதான் மக்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பானமாக இருந்தாலும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இந்த காஃபியை வந்து அவ்வளவு சீக்கிரத்துல ஏத்துக்கல. அவங்க வந்து அதை ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட தான் பார்க்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா இந்த காஃபியை வந்து அங்க இருக்கக்கூடிய கிளர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய மத குருமார்கள் the bitter invention of Satan, அதாவது சாத்தானின் பானம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த காஃபியை வந்து அவங்க பார்த்தாங்க. அதுவும் 1615ல வெனிஸ் அப்படிங்கிற நகரத்துக்குள்ள இந்த Coffee வரும்போது மிகப்பெரிய பிரச்சனையே நடந்தது. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அப்ப இருந்த போப் தலையிட வேண்டியதா போச்சு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகத்தான் இந்த Coffee வந்து ஐரோப்பாவுல வர ஆரம்பிச்சது. ஆனா அதுக்கப்புறம் ஐரோப்பாவிலையும் இந்த Coffee வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பானமா நிலைச்சு நின்றுச்சு. இப்படி பல சர்ச்சைகள்ல சிக்கினாலும் Coffee அப்படிங்கிற அந்த ட்ரிங்க் மக்கள்கிட்ட ரொம்ப வேகமாவே பரவ ஆரம்பிச்சு. ரொம்ப சீக்கிரமாவே ஐரோப்பாவிலையும் மக்களுடைய விருப்பமான ஒரு பானமா ஆயிடுச்சு இந்த Coffee. Coffee ஹவுசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த Coffee பார்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு சமுதாய கூடங்கள் மாதிரி ஆயிடுச்சு. சமுதாயத்துல பல முக்கியமான விஷயங்கள் இந்த Coffee ஹவுஸ்ல நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு Coffee அப்படிங்கிறது மக்களுடைய ரொம்ப முக்கியமான ஒரு ட்ரிங்கா ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஐரோப்பாவை சேர்ந்த முக்கிய நாடுகளான இங்கிலாந்து, ஹாலண்ட், ஜெர்மனி இந்த மாதிரியான நாடுகளோட இருக்கிற முக்கிய நகரங்கள்ல இந்த Coffee வந்து அன்னைக்கு தேதியில பிரேக்ஃபாஸ்ட் ட்ரிங்காக இருந்த பியர் மற்றும் வைனை ரீப்ளேஸ் பண்ற அளவுக்கு இந்த Coffee வந்து ஐரோப்பிய நாடுகள்ல பாப்புலர் ஆயிடுச்சு. இப்படி எத்தியோப்பியாவில் ஆரம்பிச்சு அரேபியாவுக்கு வந்து, அரேபியாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு வந்த இந்த காஃபியுடைய பயணம் மெல்ல மெல்ல அன்னைக்கு நியூ வேர்ல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுக்கு பரவ ஆரம்பிச்சது. அமெரிக்காவுக்குள்ள Coffee வந்துட்டாலும் 18ஆம் நூற்றாண்டுல அமெரிக்கர்களுடைய விருப்ப பானமாக இருந்தது டீ தான். Coffee வந்ததுக்கு அப்புறமும் பெரும்பாலான அமெரிக்கர்கள் வந்து டீயை தான் விரும்பி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இது மாறுறதுக்கு ஒரு காலகட்டம் வந்துச்சு. 1773ல மூன்றாம் ஜார்ஜ் மன்னர், பிரிட்டிஷ் மன்னர், தன்னுடைய காலனி நாடான அமெரிக்காவுக்கு டீ மேல ஒரு கடுமையான வரியை விதிச்சார். இந்த டீ மீதான வரி விதிப்பை எதிர்த்த இந்த அமெரிக்க காலனி மக்கள் ஒரு கடுமையான ஒரு கிளர்ச்சி செஞ்சாங்க. அந்த கிளர்ச்சி தான் இன்னைக்கு நம்ம வரலாற்றுல படிக்கக்கூடிய பாஸ்டன் டீ பார்ட்டி அப்படிங்கிறது. 1773ல நடந்த இந்த சம்பவம் அமெரிக்க மக்கள் வந்து டீயை புறக்கணிச்சுட்டு காஃபியை குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பம் அந்த மக்களுடைய ட்ரிங்கிங் ப்ரிஃபரன்ஸை மாத்தின ஒரு வரலாற்று சம்பவமாகத்தான் இது பார்க்கப்படுது. இதுக்கப்புறம் அமெரிக்காவில் Coffee மீதான மோகம் ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சது. இது வந்து அன்னைக்கு அமெரிக்காவுடைய அதிபர் தாமஸ் ஜெஃபர்சன் கூட ஒரு கோட் ஒன்று சொல்லியிருந்தாரு. "Coffee is the favourite drink of civilized land" அப்படின்னு ஒரு சொன்னதாக ஒரு கோட் கூட இருக்கு. அந்த அளவுக்கு Coffee வந்து அமெரிக்க மக்களுக்கு ரொம்ப விருப்பமான பானம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாள் அந்த காஃபியை குடிக்கல, ஸ்கிப் பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட அன்னைக்கு முழுக்க அந்த பொழுது அவங்களுக்கு ஓடாது, எந்த வேலையும் செய்ய தோணாது. அந்த அளவுக்கு காஃபிக்கு அடிக்டான மக்கள் இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு Coffee அப்படிங்கிறது ரொம்பவே பிடிச்ச, ரொம்ப முக்கியமான, அவங்க லைஃப்ல ஒரு அங்கமாவே ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய காஃபிக்கு பின்னாடி இப்படி ஒரு சுவாரஸ்யமான ஹிஸ்டரி இருக்கு அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாதுங்க. நானும் இந்த ஹிஸ்டரியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அந்த ஆச்சரியத்தை தான் உங்க கூட பகிர்ந்துக்கலாம்னு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.